அறங்காவலர்களாக பொறுப்பேற்றிருக்கின்ற ஜெகநாதன் தலைவர் அவர்களுக்கும், செயலாளர் சொக்கநாதம் அவர்களுக்கும், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், அறங்காவலர்கள் P Thirunavukkarasu, S Chellappa, R Ratnasamy, P Damodaran, T Panneerselvam, Sai Prasad, Sampath Mudaliar, Jayaraman, P Jayaraman, K Jeevanandam, S Ravindran போன்ற பொறுப்பாளர்களுக்கு செயலாளர் சொக்கநாத முதலியார், தலைவர் ஜெகநாத முதலியார் அவர்கள் பொறுப்பேற்று இந்த நாற்பத்தி ஓராம் ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தாமோதர முதலியார், டி பன்னீர்செல்வம் முதலியார், செல்லப்ப முதலியார், சாயன் பிரசாத் முதலியார், கிருஷ்ணமூர்த்தி முதலியார் போன்ற சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற டாக்டர் கூப்பா ரவீந்திரன் அவர்களுக்கும், வாப்பா பழனி முதலியார் அவர்களுக்கும், வாசுகி கண்ணப்பன் அவர்களுக்கும், வர இருக்கின்ற பி எஸ் திருவதனம் அவர்களுக்கும், ஜி பூங்குன்றம் அவர்களுக்கும், டால்பின் சேகர் சேக்கிழார் போன்றவர்களுக்கும், சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்ற வந்திருக்கின்ற D Panneerselvam Mudaliar, P M Delhi Babu Mudaliar, K Mani Mudaliar Nungai, Jim Babu Mudaliar, A R Subramaniam Mudaliar, S Kandasamy Mudaliar, Mani Mudaliar, C Shanmugasundaram Mudaliar, Damodaran Mudaliar, மோகன் பாபு, ரவிச்சந்திர முதலியார், பாஸ்கர் முதலியார், ஹேமாவதி ராமமூர்த்தி, அருள்நிதி பரஞ்சோதி போன்றவர்களுக்கும் நன்கொடை வழங்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். எத்தனையோ நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொண்டாலும் முதலியார்கள் கூட்டம் என்று சொன்னாலே எனக்கு ஒரு புது ரத்தம் வந்துவிடும் என்னுடைய உடம்பு. இங்கு இந்த சங்கத்திலே சாதாரண சங்கம் அல்ல, நாற்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஒரு சங்கத்தை நடத்துவது எவ்வளவு கடினம் என்பது எனக்கு தெரியும். அதிலே முதலியார்கள் சங்கத்தை நடத்துவதிலே அது மிகவும் கடினம்.
கரவழி எப்படி வந்திருக்கு? அதனால எல்லாருக்கும் முதன்மையாக இருந்தவன் தான் முதலியாராக வந்தோம். நல்ல உள்ளம் கொண்டவன் தான் முதலியார். மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர் தான் முதலியார். ரோட்டில் ரெண்டு பேர் சண்டை போட்டு இருந்தாலும் நிறைய பேர் வேடிக்கை பார்த்துன்னு போவாங்க. ஆனால் அவர் ரெண்டு பேர் போய் தடுப்பாங்க. அது யாருன்னா முதலியாராக தான் இருப்பாங்க. சண்டை வேணாம், சமாதானத்தின் புறா தான் முதலியார். நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் நாடாரும் வருவான், ஐயரும் வருவான், ஐயங்காரும் வருவான், நாயுடும் வருவாங்க. மற்ற குடும்பங்களில் போக மாட்டாங்க. ஏன்னா அனைவரையும் ஒன்றிணைத்து வாழக்கூடிய தகுதி படைத்த தலைமை ஏற்கக்கூடியவர்கள் தான் முதலியார்கள். அதற்கு ஒரு உதாரணம், காங்கிரஸ்காரருடைய ஆட்சியை தமிழகத்திலே வேரோடு களைந்தவர் அண்ணாதுரை முதலியார் தான். அண்ணன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். பேரறிஞர் அண்ணா பொறுப்பேற்ற பிறகு இது போல் இதில் கேபினட் மந்திரிகள்லாம் உட்காந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு. அந்த பத்திரிகையாளர் கூட்டத்தில் ஒருத்தர் கேட்குறாங்க, என்ன ப பதினாலு மந்திரியில் ஒன்பது மந்திரி முதலியார்களாகவே இருக்கிறீங்க, இது முதலியார் கேபினட்டான்னு கேட்டாங்க. அதுக்கு அண்ணா அவர்கள் சொன்னார்கள், திராவிட இயக்கத்தைக்காக உழைத்தவர்கள் மேடையில் இருக்காங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் தமிழகத்தையே தலைகீழாக மாற்றி போட்டவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே போல இப்போ டாக்டர் அம்பேத்கர் இடஒதுக்கீட்டை இந்தியாவிலே கொண்டு வந்தார்களே, அது முதலிலே அவர் அதல்ல. சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக தென்னிந்தியாவை ஜஸ்டிஸ் கட்சி ஆண்டது. அந்த ஜஸ்டிஸ் கட்சி என்பது ஒரு முதலியார் ஆரம்பித்த ஒரு இயக்கம், நடேச முதலியார் ஆரம்பித்த ஒரு இயக்கம் அது. அந்த ஜஸ்டிஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்திலே வகுப்புவாதத்தை, ரிசர்வேஷன் பாலிசியை கொண்டு வந்தவன் ஒரு முத்துரங்க முதலியார் தான். மற்றவர்களெல்லாம் கையை தூக்கி விடணும், கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வரணும், உழைக்கும் வர்க்கத்தை மேலே கொண்டு வரணும்னு இடஒதுக்கீட்டை முதன் முதலாக இந்தியாவிற்கே அறிமுகப்படுத்தியவர் நம்ம முதலியார். நம்ம சென்னை பல்கலைக்கழகம் இருக்குல்ல, எத்தனை நூறு ஆண்டெல்லாம் தாண்டி நூற்றி ஐம்பது ஆண்டு தாண்டி இருக்கு. அதுக்கு ஒரு காலத்துலலாம் இல்லை, முதலியார் பல்கலைக்கழகம் தான். வேல் முதலியார், லட்சுமண முதலியார், ராமசாமி முதலியார், முதலியார் பல்கலைக்கழகம் தான் பேரு. அது கல்வி வள்ளல்களாக இருந்தவர்களும் நம்ம தான். முத்துரங்க முதலியார், பச்சையப்ப முதலியார், தியாகராஜ முதலியார், இவங்கெல்லாம் தியாகராஜர் கல்லூரிக்கு இடம் கொடுத்தவங்க முதலியார்கள் தான். பச்சைப்பன் கல்லூரிக்கு இடம் கொடுத்தவங்க முதலியார்கள் தான். இப்படி காஞ்சிபுரம் பச்சைப்பன் கல்லூரிக்கு இடம் கொடுத்தவங்க முதலியார்கள் தான். அது கல்வியிலே நாம் முன்னோடியாக இருந்திருக்கிறோம். அரசியலிலே நாம் முன்னோடியாக ஜஸ்டிஸ் காலத்தில் இருந்து பேரறிஞர் அண்ணா காலம் வரை இருந்திருக்கிறோம்.
அதனால் இந்த முதலியார்கள் என்பது உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய முதலியார்களாக தான் இருந்திருக்கிறோம். அதே போல் ஐ சி எஃப் ஐ சி எஃ ஐசிஎஃப்ல இருபத்தஞ்சி சதவீதம் முதலியார்கள் தான் அங்கே நிர்வாகத்தில் இருந்தார்கள், பொறுப்பில் இருந்திருக்கிறார்கள். ஆகவே எல்லா துறைகளிலும் ஐயர்களுக்கு இணையாக அதைவிட மேலாக இருந்தவர்கள் முதலியார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் பெருமைப்படத்தக்கவர்களும். டாக்டர் கூப்பா ரவீந்திரன் சொன்னார்கள் இந்த மாநாடுகளை பற்றி. மாநாட்டை நான் நடத்தவில்லை, நான் அறிவித்தேன். எழுபத்தி ஏழு தொகுதி மாநாடுகள் நடத்தினோம். இப்பெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் மாநாடு நடத்திட்டு மிகப்பெரிய மாற்றம் சொல்கிறாங்களே, ஒரிஜினலாக நம்ம ரெண்டாயிரத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய மாநாட்டை நம்ம நடத்தியிருக்கிறோம். எழுபத்தி ஏழு மாநாடு நடத்தினோம். சென்னை மாநாட்டை பற்றி சோ அவர்கள் துக்ளக்கில் எழுதினார், விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆட்சியை பிடிப்பாரா என்று. இரண்டாயிரம் ஆண்டிலே முதலியார்கள் நடத்திய மாநாடு, ஏ சண்முகம் தலைமையிலே நடந்த மாநாடு சென்னை மாநகரை அதிர வைத்தது. யார்? சோ எழுதுறார், சென்னை மாநகரத்தை அதிர வைத்தது. கூட எழுதுறாரு, எந்த அரசியல் கட்சியும் இதுவரை நடத்தாத மாநாடு என்று எழுதுகிறார். அப்படி மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை முதலியார்கள் கொண்டு வர வேண்டிய காலகட்டத்திலே சூழ்நிலை காரணமாக, ஒரு சில பதவி ஆசை பிடித்தவர்கள் காரணமாக நாம் அதில் அதில் இருந்து நாம் தவறிவிட்டோம்.